வணக்கம். நம்ம தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி தென்காசி 4 வழிச்சாலையில் கமர்ஷியல் இடம் ஒரு இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. மொத்தம் 5 சென்ட், 5 சென்ட்டுக்கும் 55 அடி ரோட் ஃப்ரண்டேஜோட இருக்குது. ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு கடை கட்டி 5 கடை கட்டி வாடகை விட்டுறதுக்கு சூப்பரான இடம். நம்ம பாவூர் சத்திரத்துக்கு அடுத்த கிழக்கு பக்கமாக மகிழ்வண்ணநாதபுரத்துக்கு அடுத்த மேல் பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. கமர்ஷியல் இடம் ரோட்டு மேலே இருக்குது. ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள், 55 அடி ரோட் ஃப்ரண்டேஜ். பக்கமான இடம். பஸ் ஸ்டாப்புக்கு கொஞ்சம் மேல் பக்கமாக இருக்குது. 5 கடை கட்டி வாடகை விட்டு ரெண்டல் இன்கம் பார்த்துட்டு இருக்கலாம். ஒரு சூப்பர் இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம அருணாபெரி விளக்குக்கு அப்படியே மேல் அப்படியே ஆப்போசிட் சைடு MSPL பாலிடெக்னிக்கு அடுத்த கிழக்கு பக்கமாக இருக்குது. இது நம்ம MSPL polytechnic, இதுலேருந்து ஒரு 200 மீட்டர் கிழக்கு பக்கமாக இருக்குது. நம்ம இடத்துக்கு அப்படியே பக்கத்தில் நிறைய டீ கடைகள் இருக்குது, ஹோட்டல் இருக்குது, கிளினிக்லாம் இருக்குது. ஸோ நிறைய கமர்ஷியல் பிஸ்னஸ் போயிட்டு இருக்கிற இடம். நம்ம இடத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் அருணாபேரி விளக்கு, இந்த வழியாக போனால் அருணாபேரி, நாகல்குளம், பட்டமடையாபுரம் அந்த மாதிரி கிராமங்கள் வரும். இது நம்ம மகிழ்வண்ணநாதபுரம் பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்புக்கு மேல் பக்கமாக இருக்குது. திருநெல்வேலி தென்காசி பஸ் எல்லாமே இந்த ஊரில் நின்று தான் போகும். ஸோ நீங்கள் ஒரு கடை கட்டி ரெண்டல் இன்கம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இது பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம இடத்துல ஒரு போர் இருக்குது, ஒரு EB சர்வீஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபேஸ்மெண்ட் போட்டிருக்காங்க, ஹாலம் பாக்ஸ் போட்டு ஃபேஸ்மெண்ட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதுக்கு மேலே கடை கட்டணும்னா கட்டிக்கிடலாம். ஸோ ஒரு சின்ன வேலைகள், கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் முடிஞ்சிடுச்சு. கடை கட்டுறதுக்கு ஒரு 20% வேலை முடிஞ்சிட்டு EB service போர் போட்டாச்சு, ஃபவுண்டேஷன் போட்டாச்சு. நம்ம பில்டிங்கை மட்டும் எழுப்பணும். 2 மாடிக்கு பில்டிங் எழுப்பி 10 கடையாக்கி மாதம் 3000 ரூபா வாடகை கிடைச்சாலுமே ஒரு நல்ல இன்கம் கிடைக்கும். நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. இந்த இடத்தோட ரேட் ஒரு சென்ட்டுக்கு 17 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியபிள். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். இது மட்டும் இல்லாமல் தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு வாங்கி தரோம். கமர்ஷியல் பர்பஸ்க்காகவும் 5 கடை கட்டி கீழே 5 கடை, மாடியில் 5 கடையும் கட்டி ரெண்டல் விட்டுக்கலாம். நல்ல இன்கம் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டி. நம்ம திருநெல்வேலி தென்காசி 4 வழிச்சாலையில் பாவூர் சத்திரத்துக்கு அடுத்த கிழக்கு பக்கம் மகிழ்வண்ணநாதபுரத்தில் இருக்குது. ஸோ பின்னாடி கடை கட்டி முன்னாடி பார்க்கிங் விட்டுக்கலாம். பார்க்கிங் விடுற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்துல டூ வீலர் மார்க்கெட் நல்லா போயிட்டு இருக்குது. டூ வீலர் மார்க்கெட் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நல்ல ப்ராப்பர்ட்டி நம்ம பாவூர் சத்திரம் பக்கத்தில் இருக்குது. அதாவது திருநெல்வேலி தென்காசி 4 வழிச்சாலைக்கு பக்கத்தில். வாட்டர் சோர்ஸ்க்கும் பிரச்சனை இல்லாத ஏரியா. பிஸ்னஸும் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த ஏரியாவில் கமர்ஷியல் இடங்கள் ஒரு சில இடங்கள் தான் சேல்ஸ்க்கு வரும். சேல்ஸ்க்கு வந்தால் உடனே சேல்ஸ் ஆகிரும். இந்த இடம் அதே மாதிரி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஸோ நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.